வணக்கம். வேர்க்கடலை நம்ம போட்டிருக்கோம். அதாவது வீட்டுக்கு தேவையானது வரைக்கும் நம்ம போடுறோம். இதுக்கு முன்னே அந்த துண்டில் போட்டிருந்தோம், கிச்சன் சாமான் இருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே போட்டிருந்தோம். இப்போ இந்த வாட்டி இதை போடுறோம். அதாவது பயிரினுடைய சுழற்சின்னு சொல்லுவாங்க. நெல்லே போட்டு நிற்க முடியாது. இந்த மாதிரி வேர்க்கடலை, எள், உளுந்து அது மாதிரி மாற்றி மாற்றி போடுவாங்க. அந்த வகையில் வந்து நம்மளும் இதை வந்து பயிரை மாற்றிருக்கோம், வேர்க்கடலை போட்டிருக்கோம். அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் நம்மளுக்கு தேவை, வெளியில் வாங்கக்கூடாது என்ற ஒரு கான்செப்டில் ஆயில் இது இது எடுத்து நம்ம வந்து செக்கு ஆடி நம்ம எண்ணெயை யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த விதத்தில் இனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 87 நாள் ஆயிருக்கு. இதனுடைய ஆயுட்காலம் வந்து 120 நாள். மழையே இருக்கக்கூடாது. டெய்லி மழை பெய்யுது, இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெய்யுது. அதனால் வந்து அந்த அளவுக்கு சரியாக காய் பிடிக்காது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடிப்பட்டம், அதாவது அது முன்னாடியே நம்ம போட்டோம். அதில் வந்து நல்லா வரும். மழையை எதிர்பார்த்து வரணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து மழை அதிகமாக பெய்யுது. அதனால் வந்து விளைச்சல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். முழுக்க முழுக்க வந்து இயற்கை சார்ந்து இருக்குது. இதில் நம்ம ஒன்றுமே பண்ணல. இது ஆல்ரெடி இந்த தீனிங்களை பேஸ் பண்ணி இது வந்திருக்கு. அடுத்தடுத்த பதிவை நம்ம தகவல் சொல்கிறோம். நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஐட்டங்களை நம்ம பண்ணியிருக்கோம். இதே போல் எள் போடுவோம், உளுந்து போடுவோம், நெல் போடுறோம். அந்த மாதிரி இன்னும் வந்து துவரம் பருப்பு போடலன்னு தான் நம்மளுக்கு கொஞ்சம் குறை. அது வருங்காலத்தில் அதுவும் வந்து சரி பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அடுத்தடுத்த பதிவில் தகவல் சொல்கிறோம். THIRUVENKADAM THUKKARAM Varma, Akkur கிராமம், அனகாவூர் ஒன்றியம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். நன்றி.